அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சிம்மராசிக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், சிம்மராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு முன்னாடி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் போன்ற ராசிகளுக்கு அடுத்த வருடம் எப்படி இருக்குன்றது சொல்லியிருப்பேன். ஸோ தேவைப்படுவோர் இதற்கு முந்தைய வீடியோக்களை சென்று பார்க்கலாம். ஸோ இந்த சிம்மராசி இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்மராசி. இந்த சிம்மராசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு பிடிவாதக்காரர்கள் சொல்லலாம், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், சுயமரியாதை உடையவர்கள், உஷ்ண தேகம் உடையவர்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாது காலபுருஷனுக்கு 5ஆம் ராசின்றதுனால ஒரு மிக முக்கியமான ராசி இது. வந்து ஒரு இதில் முக்கியமான நட்சத்திரங்களான மகம், பூரம், உத்திரம் என்ற 3 நட்சத்திரம் இருக்குது. மகம் எடுத்தீங்க அப்படின்னா ஜெகத்தை ஆளும் மகம்னு ஒரு பழமொழியாக இருக்குது. ஸோ அது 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 ஒன்று. மற்றொரு நட்சத்திரமான பூரம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் இந்த பூர நட்சத்திரம் தான் ஆண்டாள்ன்றவர் ஆண்டாள் பிறந்திருக்காங்க. அது முக்கியமான நட்சத்திரம். அது மட்டும் இல்லாத உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமும் ஒரு சூரியனோட நட்சத்திரம், அதுவும் ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரம் சொல்லலாம். ஸோ அதனால் மொத்தமாக சேர்த்து இந்த ராசி நட்சத்திரத்தை சேர்த்து பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு அதிகாரமிக்க ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு அரசியலில் ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா, முன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி கடகம் அல்லது சிம்மம்ன்றது சம்மந்தப்பட்டிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு தான் இந்த அதிகாரத்தை பிரயோகிக்கிற சக்தி இவங்ககிட்ட தான் இருக்குது. அதை எப்படி வெளிப்படுத்தணுன்றது இவங்களுக்கு தான் தெரியும். இவர்கள் அனைவருமே ஒரு ஒரு குறிக்கோளோடு வாழக்கூடியவர்கள்னு சொல்லலாம். ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து விட்டார்கள் எனில் அதை அவர்கள் முழுவதுமாக முடித்து விடுவார்கள். இவர்களை நம்பி எந்த விதமான குறிக்கோளையும் கொடுக்கலாம், எந்த விதமான செயல்களையும் கொடுக்கலாம், எளிதில் முடித்து விடுவார்கள். எப்படியாவது போராடியாவது கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா சிம்ம ராசி வந்து உருவம் பார்த்தீங்கன்னா சிங்கம் அப்படின்றப்போ அவனுடைய இரையை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் ராஜாவாக இருக்குன்றதுனால ஸோ இந்த அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த சிம்மராசிக்கு நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கும், அடுத்த வருடம் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, சிம்மராசிக்கு முக்கிய முக்கிய அஷ்டம சனி ஆரம்பிக்க உள்ளது. ஸோ அஷ்டம சனி ஏற்கனவே இந்த கடகராசிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நெக்ஸ்ட் இயர் 2025ஆம் ஆண்டில் மார்ச் 29 சனி பெயர்ச்சியில் இவங்களுக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க உள்ளது. ஸோ அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது என்ற ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை, சிறப்பான அமைப்பு இல்லைன்னு சொல்லலாம். அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சனின்ற கிரகம் பகை கிரகமும் கூடன்றதுனால அஷ்டம சனியில் ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தன்னைத்தானே இவர்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மேல 2, 4, 5 கிரகங்கள் 8ஆம் இடத்தில் கூடுகின்றன. அது ஒரு பாதக அமைப்பு இவர்களுக்கு. அதனால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்குமே பாதிப்புகள் இருக்கும். அஷ்டம சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த விஷயம் பிடித்திருக்கோ அதில் தான் கை வைக்கும். ஸோ நான் வந்து அஷ்டம சனி நடக்குது, எனக்கு ஒரு பணத்தை நல்லா சம்பாதிக்கிறேன், பெரிய லெவலில் சொத்து சேர்க்கிறேன், ஆனால் எதுவும் தொந்தரவு பண்ணலையேன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு உறவினர் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது சங்கடத்தை கொடுத்துருக்கும். உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ அந்த விஷயத்தில் தான் இந்த அஷ்டம சனி கை வைக்கும். ஸோ அதனால தான் இந்த அஷ்டம சனி காலம், ஏழரை சனி காலத்தில், ஏழரை சனி மிடில் இருக்கக்கூடிய காலத்தில் வந்து ஒரு பற்றற்ற நிலையில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. எதன் மீதும் ஒரு பற்று இல்லாமல் இருக்கணும். ஸோ எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை தான் கை வைக்கும். பணத்தை ஒரு சிலருக்கு பணம்ன்றது ரொம்ப தேவையாக இருக்கும், அதன் மீது அதிக கவனம் செலுத்துவர், அதில் கை வைக்கும். ஒரு சிலருக்கு பணம் நிறைய இருக்கும், சொந்த பந்தங்கள் கூட இருப்பாங்க, அதில் கை வைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு பணம் நிறைய இருக்கும், வீடு மேலே கை வைக்கும். ஒரு சிலருக்கு தொழில் மேலே கை வைக்கும். சுயதொழில் இருக்கீங்க அப்படின்னா, பெரிய லெவலில் இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் ஒரு முடக்கத்தை கொண்டு வரும். ஒரு சிலருக்கு வேலை இழப்புன்றது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதத்துக்கு அப்புறம் சிம்ம ராசியில் கேது வருவதும் ஒரு நல்ல விஷயம் அல்ல அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் மீது கேது பயணம்ன்றது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. சந்திரன்றது மனகாரகன், அது மேலே கேது வரும்பொழுது உங்களுக்கு முடிவுகளை எடுப்பதில் சிரமம் ஏற்படும். ஒருவேளை நீங்கள் சுயதொழில் இருக்கீங்க அப்படின்னா பெரிய பெரிய முடிவுகளை எடுக்காதீங்க. நெக்ஸ்ட் இயர் மே மாதத்துக்கு அப்புறம், ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடியே முடிச்சிருங்க. ஸோ எதிர்காலத்தை முன்னிட்டு முன்னாடியே ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே மிகப்பெரிய முடிவுகள்லாம் எடுத்துட்டு இப்போ பெரிய லெவலில் பணம் சேகரிக்க போகிறேன்னா அதுக்கு முன்னாடியே முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து ஃப்ரீ பண்ணிங்க. ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டில் வரக்கூடிய லாபங்கள் மட்டும் எடுத்தாலே போதும். ஒரு 5லேருந்து ஒரு 10% லாபம் வந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதை நோக்கிய பிரயாணம் இருக்கணும், பெரிய இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. மற்றும் உத்தியோகஸ்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக நெக்ஸ்ட் இயர் இருக்கும். அதனால் அந்த ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்க்காதீங்க, வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன கம்பெனி மாற போகிறீங்க அப்படின்னாக்கா ஏப்ரலுக்குள்ளேயே மாறிடுங்க. அதன் பிறகு மாறும் பொழுது சிக்கல்கள் ஏற்படும். இந்த கம்பெனியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அடுத்த கம்பெனி போனால் அங்கேயே பிரச்சனை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை போக சொல்ல வேலை கிடைச்ச பிறகு அப்புறம் மாறிங்க. அது வரைக்கும் ஒரே இடத்துல இருப்புன்றது சிறப்பு. சுயதொழிலுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ வேலையாட்களுக்கு எடுப்பதில் கொஞ்சம் சிக்கல் இருக்கும், அதையும் பார்த்துக்குங்க. ப்ரிப்ளான் பண்ணி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் இயருக்கு உங்களுக்கு பெரிய சாதகமாக இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப அதிகம் அடுத்த வருடம் அதிகம் பாதிப்படையக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று, ரெண்டாம் இடத்துல இருக்குதுன்றதுனால மிக முக்கிய பலன். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசி பலன்றது ஒரு 30% அனைவருக்கும் பொருந்தி வரும். மீதி 70%ன்றது லக்கணத்தை பொறுத்து மாறுபடும். நான் சொல்கிற பலன் ராசி பலன் எல்லாமே ஒரு 30 to 40% தான் இருக்கும். மீதி பார்த்தீங்கன்னா உன்னுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். பிறப்பு கால ஜாதகத்தில் லக்கணம் மற்றும் லக்னாதிபதி இவங்க நல்லா சூப்பரான இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த அஷ்டம சனி ஏழரை சனிலாம் ஈஸியாக அசால்ட்டாக நீங்கள் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க, உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டே இருப்பீர்கள். ஒரு வேளை உங்களுக்கு லக்கணம் வீக்காக இருக்குது, லக்கணாதிபதியும் வீக்காக இருக்குது அப்படின்றப்போ தான் சந்திரனும் வீக்காக போகிறான்றதுனால அந்த டைமில் தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்காக தான் இது. மீதி அமைப்பு எல்லாமே ஜனன கால ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். மீதி 70% அது சார்ந்து தான் இருக்கும். ஸோ இது ராசி பலன்றது ஒரு 30% தான்ன்றது மைண்டில் வச்சுங்க. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சிம்ம லக்கணமாகவே இருந்து சிம்ம ராசியாகவே இருந்ததுன்னா பாதிப்புன்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்றது ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ நீங்கள் ஒருவேளை லக்கணம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்குன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் மற்றும் ஏழரை சனி நடக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்துட்டு போகிறாங்க. இந்த இயர் ஃபுல்லாக எப்படி தான் இருந்தது. நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சிம்மராசியாக தான் இருக்கும். நிறைய பேர் சிம்மராசிக்கு ஜோதிடத்தின் மீது ஈடுபாடு ஏற்பட்டு அவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்குறோம். ஏன்னா பிரச்சனை இருக்க சொல்ல தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ பிரச்சனை வரும்பொழுது தான் வந்து பார்ப்பார்கள். அதனால் அந்த சிம்மராசின்றது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ராசி. அடுத்த வருஷம் பிரச்சனை சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, திருநள்ளாறு போக போறீங்கன்னா தலம் போயிட்டு வரலாம். அது ஒரு நிவர்த்தி தலம் சொல்றதுனால எல்லாருமே அந்த சிம்மராசி அன்பர்கள் அனைவருமே திருநள்ளாறு சென்று ஒரு முறை தரிசித்து வருவதுன்றது ஒரு சிறப்பான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியான ஒரு வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதிபதி கணபதின்றதுனால பிள்ளையார்பட்டி கணபதி வழிபடுவது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. மற்றும் பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். ஆண்டாள் வழிபடுவது சிறப்பு. ஆண்டாள் வழிபட்ட பெருமாளை வழிபடுவது சிறப்பு. ஸோ பெருமாள் பிடிச்சிங்க பூர நட்சத்திரக்காரங்களை ஒரு அடுத்த வருஷம் ஈஸியாக எளிதில் கடந்து விட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயிலில் உள்ள சங்கர நாராயணனை தரிசிப்பதுன்றது ஒரு சிறந்த அமைப்பு. சங்கரன் கோயிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணரை வழிபாடு பண்ணுங்க. உங்க நெக்ஸ்ட் இயர் வந்து ஈஸியாக எளிதில் கடந்து விட முடியும்ன்றதை உறுதியாக சொல்ல முடியும். மொத்தமாக சேர்த்து இந்த ராசிக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லிட்டேன். இந்த 3 நட்சத்திரக்கும் உண்ட முக்கியமான பரிகாரங்கள் சொல்லிட்டேன். ஸோ தொடர்ச்சியாக மைனஸ் பாயிண்ட்டே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ப்ளஸ் பாயிண்ட் என்ன சிம்மராசிக்கு நெக்ஸ்ட் இயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பயிற்சி ஒரு நல்ல அமைப்பு. ஒரு 10ல் குரு இருக்கார், இப்போ 11ல் வர போகிறார். அவர் 5ஆம் இடத்தை பார்க்க போகிறான்றதுனால 5 7 இடத்தை பார்க்க போகிறாரு, 3 5 7 இடத்தை பார்க்க போகிறாரு. அது ஒரு நல்ல அமைப்பு. குரு பலன் உள்ள காலகட்டம் சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம்.
அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அஷ்டம சனியில எதனா ஒரு விரயம் ஏற்படுன்றதுனால ஒரு சுப விரயமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5, 7, 11 தொடர்பு இருக்கிறதுனால லவ் மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பொதுவாக சிம்மராசிக்கு அன்பர்கள் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ்ன்றது ஒரு 50 to 70% நடந்துகிட்ருக்கு. So arrange marriage, love marriage நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புத்திர பேருன்றது நீண்ட நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைக்காக வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறை பிள்ளையார்பட்டி கணபதி சென்று வரவும் அவர்களுக்கு அடுத்த வருடம்ன்றது ஒரு சாதகமான வருடமாக இருக்கும். குழந்தை பிறப்புக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய வருடமாக இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு படிப்பு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நல்லாவே இருக்கும். 9ஆம் 3, 5, 7 பார்க்குறதுன்றது நல்லது தான். ஸோ மிடில் ஏஜ்லுக்கு ஒரு நல்ல அமைப்பு. ரெண்டாம் இடமும் நல்லா இருக்குன்றனால ஆரம்ப கல்வியும் நல்லாயிருக்கும், உயர்கல்வியும் நல்லாயிருக்கும். பிஹெச் டெவலப் பண்ண போகிறீங்க அப்படின்னா குரு 11லேயே வரப்போகிறார் அப்படின்றப்போ ஒரு சிறந்த அமைப்பு. படிப்புக்கு எந்தவித தொந்தரவுகளும் தடைகளும் கொடுக்காதுன்றதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ இதுதான் அந்த சிம்ம ராசியோட பாசிட்டிவ் பலன்கள். மொத்தத்தில் இந்த ராசி அடுத்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமான வருஷம். அடுத்த வருஷம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வருஷம். ஸோ மனதளவில் நீங்கள் தயார்படுத்திக்கணும். உங்களை பயமுறுத்துறதுன்றது எங்களுடைய நோக்கம் அல்ல. நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்குன்றது ஒரு ப்ரீ பிளான்டோடு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பாதிப்புன்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 30% பாதிப்பு தான் இருக்கும். மீதி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை சார்ந்து இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ ஒரு நல்ல ஸ்தானத்தில் இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும். அந்த காலகட்டத்தில் எப்படி பார்க்கணும், எப்படி தீர்க்கணும் அப்படின்னாக்கா கர்ணநாதன் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்திலே கர்ணன் யாருன்றதை கண்டறிந்து அவருக்கு அந்த நாதன் அந்த நாதனுக்கு உண்டான வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம், அல்லது பிரச்சனையை குறைத்து கொள்ளலாம் சொல்லலாம். இந்த வழிபாடு பண்ணுறது மூலமாக முழுவதுமாக பிரச்சனை தீர்ந்து விடுவாங்க கேட்டிங்கன்னா தீராது, படிப்படியாக குறையும் அல்லது அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படின்றது தான் உறுதி. இந்த கர்ணநாதன் வழிபாடுன்ற சிறப்பான வழிபாடு. உங்களுடைய கர்ணநாதன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை தொடர்ச்சியாக கண்டினியூஸாக வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை பிறக்கிறதுன்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனை ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். தெரியாதவங்க ஜோதிடரம் காண்பித்து தெரிந்து கொண்டு அதுக்குண்டான பரிகாரங்கள் அல்லது வழிபாடுகளை செய்யுங்க. பரிகாரன்றதை விட வழிபாடுன்றது தான் கரெக்டு. வழிபாடுன்றது எந்த வகையிலும் யாரையும் தொந்தரவு செய்யாதனால அதை அந்த வழிபாடை முன்னிறுத்தி செய்து கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறேன். எந்த விதத்திலும் ஆன்மீக வழிபாடு ஒரு கெட்டது செய்யாது, எப்பொழுதும் நல்லதே செய்யும். அப்போ ஏதாவது ஒரு தவறாக செஞ்சால் கூட ஒரு நல்ல விஷயங்களே நடக்கக்கூடியது ஆன்மீக வழிபாடு. அது ஆன்மீக வழிபாடு தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. தீபம் மட்டும் நல்லெண்ணெயில் போகிறதுன்றது ரொம்ப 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 முக்கியமானது. அதுதான் அவருடைய பகவானுடைய பிரசாதம்ன்றது தீபம் தான். ஸோ தீப வழிபாடுன்றது ஒரு சிறந்தது.
இதை தொடர்ச்சியாக செய்து வர உங்களுடைய இன்னல்கள் தீரும்ன்றதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அடுத்த வருடம் சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல வருடமாக, பிரச்சனைகள் குறைந்திருக்கக்கூடிய வருடமாக அல்லது பிரச்சனைகளே இல்லாத வருடமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.